Praise the Lord. இன்றைய தியானத்துக்கு என்று குறிக்கப்பட்ட வேத வசனம் 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல, சர்வலோகத்தின் பாவங்களை நிவர்த்தி செய்கிற பலியாய் இருக்கிறார் என்று சொல்லி நாம் இங்கு வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, ஆபிரகாம் தனக்கு தேவன் தரிசனமான இடத்தில் ஒரு பலிபீடத்தை கட்டினான். அவருடைய நாமத்தை தொழுது கொள்ளாமல் போனான். யாக்கோபு தேவன் தனக்கு தரிசனமான இடத்தில் ஒரு கல்லை வைத்து எண்ணெய் வார்த்து அதை ஒரு நினைவு சின்னமாய் வைத்து விட்டு போய்விட்டார்.
பிரியமானவர்களே, பலிபீடம் என்கிறது தேவனுடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற ஒரு இடம். நம்முடைய முற்பிதாக்கள் பலிபீடத்தில் மிருகத்தை பலி கொடுத்து தேவனுடைய நாமத்தை தொழுது கொண்டார்கள். நாமும் இன்றைக்கு நம்முடைய தேவனாய் கர்த்தராகிய இயேசு நமக்காய் சிலுவையில் பலியானபடியினாலே, அவருடைய பெரிதான கிருபையினாலே பலிபீடமாகிய தேவாலயத்திலே நாம் அவருடைய நாமத்தை இன்றைக்கு தொழுது கொள்கிறோம். அந்த பலிபீடமாகிய தேவாலயம் என்கிறதும் தேவன் நமக்கென்று குறித்து வைத்திருக்க ஒரு இடமாக இருக்கிறது. நாம் அதை மாற்றிக்கொள்ளுகிறதுக்கு தேவன் ஒரு காலம் விரும்புகிறது இல்லை. நாம் எங்கே மீட்கப்பட்டோமோ, எங்கே நாம் ரட்சிக்கப்பட்டோமோ, எங்கே நாம் மூழ்கி ஞானஸ்நானம் பெற்று மனந்திரும்புக்கு நம் வாழ்க்கையை துவக்கினோமோ, அந்த இடமே, அந்த ஆலயமே தேவன் நமக்கென்று வைத்திருக்கிற பலிபீடமாய் இருக்கிறபடியினாலே அங்கே நாம் தவறாமல் தேவனுடைய நாமத்தை தொழுது கொள்ள வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு தெளிவாய் சொல்லியிருக்கிறார். நாம் ஆபிரகாமை போல யாக்கோபை போல தவறு செய்யாமல் தேவன் நமக்கென்று முன்குறித்திருக்கிற பலிபீடமாகிய தேவ ஆலயத்தில் தேவனை தொழுது கொள்வோம். தேவன் தம்முடைய மகிமை நம்மிலே விளங்க பண்ணுவார். ஆமென்.